வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Vj Sankavi. இன்றைக்கி எங்கே போய்கொண்டிருக்கிறோம்டா, மன்னார் மாவட்டத்தில் சிப்பியாறுன்ற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆர்ஜே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால நான் தான் வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த சர்ச்சில் என்ன ஸ்பெஷல், என்னென்ன இவ்வளோ மக்கள் வரணும், இந்த வெயிலுக்குள்ளேயும் இயலாதாக்களாக இருந்தாலும் சரி சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி எவ்வளோ பேர் வந்து போறினோம், இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி விசாரித்த இடத்துல சொல்லிச்சினோம். இது பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் கோவில். இங்கே வந்து நிறைய நேர்த்திக்கடன் செலுத்துவீனமாம். ஹிந்துவாக இருந்தாலும் சரி கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி எல்லா இன மக்களும் இங்கே வந்து நேர்த்திக்கடன் செய்வினமாம். ஒரு மாதத்தில் முதலாவது செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே சரியான ஸ்பெஷலாக. என்ன எல்லாரும் இந்த வெயிலுக்குள்ளால காட்டு பக்கமாக போறீனம்னு சொல்லி நீங்களும் கேட்பீங்கள். அதே மாதிரி தான் நானும் கேட்டு நான். ஒரு கோவில் இருக்காம், அங்கே செய்கிற நேர்த்தி வந்து கட்டாயம் நடக்குமாம் என்று சொல்லி சொல்லிச்சினோம். அப்போ சரி என்று சொல்லி நாங்களும் உள்ளே போயிருந்தோம். இது ஒரு முழுமையான காட்டுப்பகுதி இல்லை, இருந்தாலும் இந்த சுற்றுப்புறத்தில் எந்த ஒரு நடமாற்றமும் இருக்காது. இங்கே வார மக்களை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டினோம். இங்கே பாம்பு வருமென்று சொன்னவங்க, ஆனால் நாங்கள் போன டைம் வரையில, அது யாரும் இல்லாத டைமில் தான் வந்து அந்தோணியாரை பார்க்குமாம்னு சொல்லிச்சினோம். இந்த கோவில் ஏன் இங்கே என்னென்று அமைஞ்சதுன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். நானும் அதை கேட்டேன். நான் அப்போ தான் அங்கே இருந்த ஒரு அம்மா சொன்னால், அந்த காலத்தில் வேட்டைக்கு போகிற வினமாம் எல்லாரும். அப்படி போன இடத்துல ஒரு ஐயா இடம் மாறி காட்டு பக்கமாக போகைக்குள்ள ஒரு பாம்பு வந்து அவரை வழிகாட்டி இந்த கோவிலுக்குள்ளே வந்ததாகவும் அவர் இங்கே இருந்து அவரோட கிராமத்துக்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நாங்களும் நினைச்சது நடக்கணும் என்று சொல்லி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தால் வெளியில் ஒரு வேறு கோவில், அதுவும் அந்தோணியார் கோவில் தான், அதுதான் முன்னுக்கு இருக்கும். அப்போ அந்த கோவிலுக்கு போன அந்த கோவிலில் இருந்து பூசை பார்த்துட்டு நற்கருணை வழிபாடு நடந்துச்சு, அப்புறம் பூசை நடந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அது எங்களுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. என்ன சொல்ல, நான் ஒரு ஹிந்து தான், ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிறிஸ்டியன்ஸ் இந்த இதுக்குள்ளே போயிருந்து அதில் பூசையெல்லாம் பார்த்தது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஆனால் நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போக வலிக்கிட்டோம்.